Hello everyone, welcome back to my channel. இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது நிறைய மதர்ஸ்க்கு, டு பி மாம்ஸ் ஆர் உங்களோட ஒய்ஃப், உங்களோட சிஸ்டர் யாருக்காவது இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Because இந்த வீடியோ எல்லா உமன்ஸ்க்கும் அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டினியூ வாட்சிங். ஓகே, ஸோ லாஸ்ட் வீடியோ மாதிரி இந்த வீடியோலையும் என்னோட புக் அண்ட் பென்னோட நான் ரெடியாக இருக்கேன். Because நிறைய பாயிண்ட்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அது எல்லா பாயிண்ட்ஸும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அண்ட் இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என் ஜர்னி, என்னோட ஸ்ட்ரகிள் அண்ட் என் பெர்ஸ்பெக்டிவ், என் ஒப்பீனியன். ஓகே, ஸோ நான் என்னோட ஜர்னி தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த Breastfeeding journey எப்படி இருந்தது அண்ட் அது எப்படி யூஸ்ஃபுல்லாக என் பேபிக்கு டேர்ன் ஆச்சு, அது எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். அப்புறமா நான் என்னோட டயட் பிளானும் ஷேர் பண்ண போகிறேன். அதில் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because நான் எந்த மாதிரி ஃபுட்ஸ் எடுத்தேன், பிரேக்ஃபாஸ்ட், ஈவினிங் எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த ரிசல்ட்ஸ் கிடைக்கும். Because natural ingredients and good food தான் கன்சியூம் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால என் பேபி வந்து இப்போ ஃபிஃப்டீன் மந்த்ஸ். ஸோ இன்னுமே பிரெஸ்ட் ஃபீடிங்கில் தான் இருக்கா. ஸோ அந்த ஜேர்னி நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ப்ரீவியஸ் வீடியோ என்னோட வெயிட் லாஸ் ஜேர்னி, நான் எப்படி டுவெண்ட்டி ப்ளஸ் கேஜி கம்மி பண்ணியிருக்கேன், அந்த வீடியோவில் வந்து கமெண்ட்ஸ் வந்தது. அப்புறமா இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய பேர் டிஎம் பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி என்ன இது என்ன லட்டு, இது என்ன இப்படி சொன்னீங்க அந்த மாதிரின்னு. ஸோ அந்த லட்டு பற்றியும் இந்த வீடியோவில் நான் கிளியர் பண்ண போகிறேன். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னோட பர்த் வந்து சிசரின் தான். Because என்னோட பேபி வெயிட் வந்து ஹெவியாக இருந்தது. ஸோ அதனால சிசரின் தான் பண்ணணும்னு டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால சிசரினுக்கு நாங்கள் போயிட்டோம். அப்புறமா போயிட்டோம். அப்புறமா இந்த ஃபீடிங் ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? ஸோ சிசரினுக்கு அப்புறம் ஆப்வியஸ்லி பெயின், ஸ்டிச்சஸ்லாம் ரொம்பவே இருக்கும். ஸோ அதனால ஸ்டார்டிங்கில் வந்து ஃபீட் பண்ணலை. Because already ஹாஸ்பிட்டல்லையே டாக்டர்ஸ் அண்ட் நர்ஸ் வந்து பேபிக்கு formula feeding ஆரம்பிச்சிட்டாங்க கொடுக்க. Because நான் ஃபீட் பண்ணுற சுச்சுவேஷனில் இல்லை. அண்ட் டாக்டர்ஸ் வந்து இது ஆல்ரெடி எல்லா டாக்டர்ஸ், எல்லா டாக்டர்னு சொல்ல முடியாது, but majority of the doctor இதை ஃபாலோ பண்ணுறது தான். சிசரன் ஆயிட்னா அவங்களோட பேபிக்கு வந்து ஃபார்முலா ஃபீடிங்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஃபேமிலியும் அந்த மாதிரி ஃபீடிங் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆப்டமில் கோல்டு இந்த ஃபீடிங் தான் அக்ஷு ஸ்டார்டிங்கில் எடுத்துகிட்டு இருந்தா ஒரு த்ரீ ஃபோர் டேஸ். பட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் போதே நிறைய நர்சஸ் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க ஃபீடிங்காக. ஸோ அவங்களோட ஹெல்ப்போட ஃபீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறமா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே, ஸோ டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்தாச்சு. அக்ஷு அப்போ combination of mother's milk and formula feed இந்த மாதிரி தான் இருந்தா. Because அந்த ஸ்டிச்சஸ் சுச்சுவேஷன்லாம் இருக்கும். ஸோ ப்ராப்பராக ஃபீட் பண்ண பேபியே முடியாது. அதனால combination of both the milks இருந்தா. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு one week, ten days, fifteen days அந்த மாதிரி ஆக ஆக நான் வந்து ஃபீடிங் பாட்டில் பாட்டில் ஃபீடிங் கம்மி பண்ணிட்டேன்.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எவ்ரி டூ ஹவர்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க அக்ஷு. எவ்ரி டூ ஹவர்ஸ் வந்து பேபி ஃபீட் பண்ணணும். அப்போ அந்த ஃபீடிங் டைமில் அந்த பாட்டில் ஃபீடிங் கம்மி பண்ணி பண்ணி அப்புறமா என்னோட டயட்டும் அந்த மாதிரி நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். Because நான் கேள்விப்பட்டது வந்து இந்த மாதிரி மில்க் இருக்காது, சப்ளை இருக்காது, ஸோ ஃபார்முலா கொடுங்க. அப்புறம் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸே சொன்னாங்க இந்த மாதிரி ஃபீடிங் காணாது, ஸோ ஃபார்முலா கொடுங்க ஃபார்முலா கொடுங்க, இது என்ன காணும் காணும்னு. பட் நான் வந்து எனக்கு நம்பிக்கை இருந்தது, என்னோட டயட் டயட்னா என்னோட ஃபுட் பிளான் கரெக்டாக இருக்குது. அண்ட் என்னோட வந்து நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். எதுக்கு ஃபார்முலா? Because அந்த கண்டெய்னர்லேயே, அந்த ஃபார்முலா மில்க் கண்டெய்னர்லேயே எழுதியிருக்கும் mother's milk is the best. So அதை தாண்டி எதுவுமே இல்லை. அண்ட் இந்த ஃபீடிங் பற்றி ரீசர்ச்சும் நிறைய பண்ணியிருந்தேன், which is better. So எல்லா பக்கத்துலையும் எழுதிருக்கிறது ஒரே இதுதான், mother's milk is the best for the baby. அப்புறமா ஃபார்முலா லேஸ் லேஸாக கம்மி பண்ணி ஒரு one month one and half monthly almost nil பண்ணிட்டேன். மீன்ஸ் அந்த ஃபார்முலா டப்பாய் வாங்குறது இல்லை. ஸோ அந்த மாதிரி அக்ஷுவை ட்ரெயின் பண்ணிட்டேன். அப்புறமா நானும் என்னோட ஹெல்த்துக்கு அந்த மாதிரி ப்ராப்பர் டயட் எடுத்தேன். அண்ட் நானும் ஒரு சைடில் கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். என்னோட ஃபீடிங் ஜர்னி. பட் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இதாக இருக்கும். ஸ்டார்டிங் மீன்ஸ் கொஞ்சம் one week, fifteen days, twenty days கொஞ்சம் நம்மளுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். Because நம்ம ஸ்டிச்சஸ் எல்லாம் இருக்கும், ரீகவரி ஆகணும், பேபி பார்க்கணும். ஸோ நம்ம கொஞ்சம் டைமும் இருக்காது, அதை தாண்டி நம்ம ஹெல்த்தும் ஓகேயாக இருக்காது, பேபியை ஃபீட் பண்ண, லிஃப்ட் பண்ண. ஸோ அதனால ஃபார்முலா அப்போ ஓகேயாக இருந்தது. பட் லேட்டர் ஆன் நான் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டேன் அக்ஷு ஷெடியூலில் இருந்து. ஸோ இதுதான் என்னோட ஃபீடிங் ஜர்னி. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தது. ஃபுட் இன்டேக் ப்ராப்பராக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுதான் எனக்கு பெனிஃபிட்டாக இருந்தது அண்ட் என்னோட பேபிக்கும் பெனிஃபிட்டாக இருந்தது. இப்போ வீடியோட நெக்ஸ்ட் பார்ட் வந்து மீல் பிளான். நான் வந்து எந்த மாதிரி ஃபுட் இன்டேக் பண்ணியிருந்தேன் அண்ட் அது எந்த மாதிரி எனக்கும் அக்ஷுக்கும் எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது, அந்த மீல் பிளான் தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். பட் இந்த மீல் பிளான்காக நான் எங்கள் அம்மாவை தான் thank you பண்ணணும். Because அவங்க நம்ம அப்போ ரீகவரி ஸ்டேஜில் இருப்போம், நம்ம ஹீலிங் ப்ராசஸில் இருப்போம், நம்மளால எதுவும் ஒர்க் பண்ணி ஃபுட்லாம் பண்ண முடியாது. ஸோ இந்த ஃபுட் எல்லாமே எங்கள் அம்மா தான் எல்லார்ட்டையும் கேட்டு, எங்கள் அக்கம் பக்கத்தில் கேட்டு, எங்கள் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட கேட்டு, அந்த மாதிரிலாம் எல்லார்ட்டையும் பேசி பேசி அவங்க தான் எனக்கு இந்த ஃபுட் பிளான் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அண்ட் அந்த ஃபுட் தான் நான் இன்டேக் பண்ணியிருந்தேன். வந்து ஒரு செவன் ஏஎம் கிட்ட எந்திப்பேன். அண்ட் அப்போ வந்து மார்னிங்கே ஃபர்ஸ்ட் ப்ரஷ் பண்ணதும் எங்கள் அம்மா ஒரு லட்டும் அப்புறம் ஒரு கிளாஸ் ஆஃப் மில்க். இந்த லட்டுவோட வீடியோ நான் லாஸ்ட் வீடியோலையும் போட்டிருந்தேன். நீங்கள் காமெண்ட்ஸ் அண்ட் டிஎம்ஸும் பண்ணியிருந்தீங்க, இது என்ன லட்டு என்ன லட்டுன்னு. ட்ரஸ்ட் my words, இந்த லட்டு ரொம்ப ஹெல்தி. எங்கள் அம்மா வீட்டில் தான் பண்ணியிருந்தாங்க. இதில் அவ்வளோ குட்னஸ் ஆஃப் எவ்ரி திங். லட்டு இல்லை, இது வந்து ஒரு கோல்டன் பைட் தான் சொல்லலாம். Because அந்த ஒரு லட்டுல அவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, அவ்வளோ வைட்டமின்ஸ் இருக்குது, அவ்வளோ நிறைய எனர்ஜி இருக்குது அண்ட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ அது வந்து மில்க் சப்ளைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் வெந்தயம், அப்புறம் நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ், அப்புறம் நிறைய சீட்ஸ், இந்த மாதிரி நிறைய என்னெல்லாமோ எங்கள் அம்மா போட்டிருந்தாங்க. அண்ட் கீ, அப்புறம் இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான லட்டு அது சாப்பிட்டேன். அந்த லட்டு வந்து எதுக்கும், அந்த லட்டு வந்து இன்னும் என்ன பெனிஃபிட்னா, நம்மளோட பேக் பெயின், நம்ம வந்து டெலிவரி ஆனதும் ரொம்ப பெயின் அண்ட் ரொம்ப எனர்ஜி லாஸ்ல இருப்போம். இது நேச்சுரலாக இருந்தாலும் ஓகே, சிசரனாக இருந்தாலும் ஓகே, நம்ம வந்து ரொம்ப பெயின் அண்ட் ரொம்ப ஒரு ஸ்டேஜ்லேயே நிற்போம். அப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஏதாவது சாப்பிட்டா தான் பாடிக்கு ரீகவரி. Because அந்த டைமில் தான் உங்கள் பாடி ரீகவர் ஆகும். எதை வச்சு ரீகவர் ஆகும்? நீங்கள் சாப்பிட்ற ஃபுட் வச்சு தான் ரீகவர் ஆகும். ஓகே, ஸோ அதனால இந்த லட்டு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அவ்வளோ அது ஒரு மேஜிக் தான் அந்த லட்டு. ஸோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணிச்சு. அது போன் அவ்வளோ ஸ்ட்ரென்தன் பண்ணும். அண்ட் நம்ம வந்து ஃபீடிங் பண்ணும்போது நம்ம பேபிஸ்க்கும் நம்ம சாப்பிட்றது தான் நம்ம பேபிஸ்க்கும் போகும். ஸோ நியூட்ரிஷன் அந்த பேபிஸ்க்கும் போகும். ஸோ அப்படி பார்த்தா அந்த லட்டு தான் என்ன பிரெஸ்ட் ஃபீடிங் ஜேர்னிக்கே ஹெல்ப் பண்ணியிருக்கு. அண்ட் அண்ட் I wish இந்த லட்டு வந்து எல்லா பீப்புளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாருமே இதை சாப்பிட்டு ஃபீட் பண்ணணும், ஹெல்த்தியாக அவங்க பாடி இருக்கணும். I wish இந்த விஷயம் ஆனால் ரொம்ப நல்லது. One laddu and one glass of milk. Milk வந்து ஒன்று மில்காக எடுப்பேன், இல்லைனா வார்ம் வாட்டர். ஸோ நீங்கள் மில்காகவும் எடுத்துக்கலாம், இல்லைனா வார்ம் வாட்டரும் எடுத்துக்கலாம். லைட்டாக வார்ம், ரொம்ப ஹாட்லாம் இல்லை. அப்புறமா அந்த மில்கில் வந்து எங்கள் அம்மா ஒரு மசாலாவும் போட்டு தருவாங்க. மசாலானா கொஞ்சம் நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கும், சாஃப்ரன் இருக்கும், அப்புறம் இன்னும் என்னெல்லாமோ இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு ஒரு மில்க் மசாலா மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் ஸோ அந்த laddu and milk morning seven A M. அப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து ஒரு டூ எக் ஒயிட், பெப்பர், நிறையா ஜீரா பவுடர், இதெல்லாம் இந்த பவுடர்ஸ்லாம் போட்டு அப்புறம் சால்ட் போட்டு ஒரு நல்ல எக் அது ஒன்று. அண்ட் கூடவே வந்து ஒரு இட்லியோ இல்லை ஒரு தோசையோ ஓ ஏதாவது சைடில். ஸோ இந்த ரெண்டு செகண்ட் பிரேக்ஃபாஸ்ட். ஓகே ஓகே இப்போ நெக்ஸ்ட் வந்து லஞ்ச். லஞ்சுக்கு வந்து எங்கள் அம்மா மோஸ்ட்லி ஹோம் குக்ட் மீல் தான். ஹோம் குக்ட்னா இந்த மாதிரி ஒரு வத்த குழம்பு, இல்லைன்னா ஒரு கருவாட்டு குழம்பு, இந்த மாதிரி குழம்பு, இல்லைன்னா கொஞ்சம் நாங்கள் மகாராஷ்டிரன் ஸ்டைலில் ஏதாவது குழம்பு, இந்த மாதிரி எதுக்கு கொடுப்பாங்க அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி லஞ்ச் இருக்கும். அதில் வந்து நிறைய பெப்பர், நிறையா கார்லிக் இதெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி குழம்பு ஏதாவது வைப்பாங்க. அது வந்து எனக்கும் ஹெல்த்துக்கு நல்லது, அப்புறம் அக்ஷுக்கும் ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ பி because garlic இந்த மாதிரிலாம் இருந்தால் பேபிக்கு கோலிக், இந்த கேஸ் ப்ராப்ளம் பேபிஸ்க்கு ஆகாது. ஸோ அதனால இந்த ஸ்டமக் பெயின் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. கூடவே ஏதாவது வெஜிடபிள்ஸ் இருக்கும், இல்லைன்னா பருப்பு ரைஸ் சாதம், அது நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஸோ எனக்கு வந்து ரைஸ் கொஞ்சம் குளு குளுன்னு கொடுப்பாங்க, டைஜஸ்ட் ஒழுங்காக ஆகணும்னு. ஸோ அந்த ரைஸ் அப்படி அந்த மாதிரி தான் ஃபுட் இன்டேக் இருந்தது. லஞ்ச் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஈவினிங். ஈவினிங் டீ காஃபிலாம் எதுவும் எடுத்துக்க மாட்டேன். ஈவினிங் வந்து அவங்க ஒரு வீட் ஹல்வா பண்ணி கொடுப்பாங்க. வீட் ஹல்வானா நான் லாஸ்ட் வீடியோவில் இதை பற்றி சொல்லியிருந்தேன். கோதுமை மாவு அண்ட் கூடவே வந்து கொஞ்சம் ஜாகரி, அப்புறம் நிறைய கீ, நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் போட்டு ஒரு ஹல்வா மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அது நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ எப்போது அதுவே ஃபைனலாக ஸ்டமக் ஃபுல் ஆகிட்டுனா அதுவே ஃபைனலாக மீல் ஆஃப் the டே. இல்லைனா ஓகே கொஞ்சம் சாப்பிடலாம் அப்படின்னு இருந்தால் கொஞ்சம் டின்னரும் ஏதாவது சாப்பிடுவேன். இந்த எதுக்குன்னு இவ்வளோ ட்ரை ஃப்ரூட்ஸ் இவ்வளோ எடுக்கிறாங்க டெலிவரிக்கு ஆனதுக்கப்புறம். Because அந்த ஃபுட் தான் பேபிஸ்க்கு ஹெல்ப் பண்ணும், அந்த ஃபுட் தான் நம்மள ரிகவரிக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால ட்ரை ஃப்ரூட்ஸ் மாதிரி எந்த இன்க்ரீடியண்ட்டும் இருக்காது. ஸோ அதனால ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம நிறைய எடுக்கிறோம். நைட்டுக்கு வந்து ஒரு இட்லி, தோசை, இல்லைன்னா சப்பாத்தி அந்த மாதிரி ஏதாவது லைட் வெயிட்டாக, ஸோ ரொம்ப லைட் வெயிட்டாக. ஸோ இதுதான் என்ன full day of the meal. But வாமம் அது அது அண்ட் கூடவே ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ட் இருக்கும். அது எங்கள் ஆச்சி தான் நல்ல ஒரு மாதிரியாக ரோஸ்ட் பண்ணி அதில் என்னெல்லாமோ போட்டு ஒரு மாதிரி ட்ரையாக வச்சுருப்பாங்க. ஸோ அது அப்பப்போ என்ன சாப்பிட சொல்லுவாங்க. Because அது வந்து எனக்கும் நல்லது, பேபிக்கும் நல்லது. அந்த மாதிரி பேபிஸ்க்கு கேஸ் ப்ராப்ளம், அப்புறம் ஸ்டமக் ப்ராப்ளம், ஒரு மாதிரியாக கோல்டு கஃப் இதெல்லாம் ஆகாது. அப்போ அந்த மாதிரி ஒன்று சாப்பிட்டு. ஸோ இதுதான் என்னோட ஃபீடிங் ஜேர்னி. ரொம்ப அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் ஓகே, என்னோட பாடியை ட்ரஸ்ட் பண்ணேன், என்னோட ஃபுட் இன்டேக்கை ட்ரஸ்ட் பண்ணேன். அண்ட் ஸோ நீங்களும் உங்களோட பாடி, உங்களோட ஃபுட் இன்டேக்கை ட்ரஸ்ட் பண்ணுங்க அண்ட் எல்லாமே பாசிபிளாக இருக்கும். இது மாதிரி இன்னும் வீடியோ பார்க்குறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் நான் இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் பாய், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய். <laughs>